அனைவருக்கும் வணக்கம். கொழும்பு அலுத்கடே நீதவான் நீதிமன்றத்துல இடம்பெற்றிருந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம், அதனோடு தொடர்புட்டு கொலை செய்யப்பட்டிருந்த ganemulla sanjeewaவினுடைய கொலை சம்பவம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பொதுமக்களுடைய பெரும் அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா தேசிய பாதுகா பாதுகாப்பு சம்பந்தமா வந்து ஒரு பெரிய கேள்வியை வச்சிருக்குன்னே சொல்ல முடியும். ஏன்னு சொன்னா ஒரு நீதிமன்றத்துக்குள்ளேயே வந்து இப்படி சினிமா பாணியில கொலை சம்பவம் இடம்பெறும் போது பொதுமக்களுக்கு இந்த பொது வழியில பாதுகாப்பு என்பது வந்து எவ்வளவு தூரம் இருக்கும் என்ற ஒரு கேள்வி வந்து இங்கு இருக்குது. இதுதான் வந்து வரலாற்றிலேயே வந்து முதன்முறையாக வந்து நீதவான் நீ நீதிமன்றத்துல வச்சு வந்து ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்றிருப்பது வந்து குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இந்த செய்தியின் ஒரு ஆட ஆரம்பத்தின் படிமுறைன்னு சொல்லி பாக்க வந்து துப்பாக்கி சம்பவம் இடம்பெற்றதை தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய சிசிடிவி காணொலி ஒன்று வெளியாகி இருந்தது. அதாவது ஒரு போட்டோ, இவர் ஒரு லோயர் மாதிரி வந்திருந்தது. அவர் வந்து துப்பாக்கியை வந்து புத்தகத்துல தேவையான அளவு கட் பண்ணி வச்சிருந்தது. பிறகு அந்த செவ்வந்தி என்ற பெண் அவர் வந்து ஒரு சொகுசு கார்ல பயணிச்சது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து வெளியாகி இருந்தது. இன்றைக்கு இந்த காணொலியில நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா இந்த செய்தி, அதாவது இந்த கொலை சம்பவத்துல இன்றைக்கு என்ன மாதிரியான செய்திகள் வந்து வெளியாகி இருக்குது, அந்த விசாரணை, இந்த மேற்கட்ட விசாரணைகள் என்ன மாதிரி போய்கொண்டிருக்கின்ற விஷயங்களையும், இதுக்கு வந்து அரசு என்ன மாதிரியான கருத்துக்களை அல்லது அரசு என்ன மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்கு, அரசனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மாதிரி இருக்கும் என்ற விஷயங்களையும் வந்து நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். தொடர்ச்சியா வந்து வீடியோ பாருங்க. இதுக்கு முதல் வந்து எங்க சேனலை பார்க்கலையேன்னு சொன்னாலும் அல்லது வந்து நீங்க இப்பதான் புதுசா என்னோட சேனலை வந்து பாக்குறீங்கன்னு சொன்னாலும் சப்ஸ்கிரைப் செய்து போட்டு வீடியோ பாருங்க. ganemulla sanjeewaவினுடைய இந்த கொலை சம்பவத்துல பாத்தீங்கன்னு சொன்னா துப்பாக்கி சூட்டை நடாத்தியவரும் சந்தேகிக்கப்படுகின்ற இந்த பெண்ணும் கடுவல என்ற ஒரு பகுதியில ஒரு ஹோட்டல்ல தங்கி இருந்துதான் வந்து இந்த கொலை சம்பவத்தை செய்யறதுக்காக வந்தவைன்னு சொல்லியும் ஒரு புதிய தகவல் வந்து வெளியாகி இருக்கின்றது. குறிப்பா ஒரு பகுதியில வந்து காரை வந்து வாடகைக்கு எடுத்திருக்கணும். எந்த அட்ரஸ்ன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கம்பஹா மல்வத்து ஹிரிப்பிட்டிய என்ற பகுதியில இருந்து வாடகைக்கு எடுக்கப்பட்டு அந்த குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட ஹோட்டல்ல இருந்து அலுத்கடே நீதவான் நீதிமன்றத்திற்கு பயணிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஹொண்டா என்ற ஒரு வகையான காரையும் வந்து போலீசார், கொழும்பு குற்றப்பிரிவு போலீசார் வந்து கைப்பற்றி இருக்கணும். இதற்கிடையில என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா மரணித்த கொலை செய்யப்பட்ட ganemulla sanjeewaவினுடைய உடல் வந்து இறுதி கிரிஜைகளுக்காக பொரளையில இருக்கிற தனியார் இறுதி கிரிஜைகள் மையத்துக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. பாத்தீங்கன்னு சொன்னா போலீசார், அதாவது கொழும்புன்ற போலீஸ் பிணவரையில வந்து உடற் பரிசோதனை வந்து, அதாவது பிரேத பரிசோதனை வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த உடலினை பெற்றுக் கொள்வதற்காக வந்து ganemulla sanjeewaவினுடைய தாயாரும் மூத்த சகோதரியும் வந்திருந்ததாக தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. பாத்தீங்கன்னு சொன்னா ganemulla sanjeewa படுகொலை செய்யப்பட்ட, அதாவது துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடாத்தப்பட்ட போது அந்த துப்பாக்கி சூட்டினை செய்யும் போது சந்தேக நபர் அணிந்திருந்த ஆடைகளையும் பாத்தீங்கன்னு சொன்னா போலீசார் வந்து கைப்பற்றி இருக்கிறார். இது எங்க வச்சு இந்த ஆடைகளை கைப்பற்றி இருக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நீர்கொழும்புன்ற கொச்சிக்கடை ரிதிவேலி என்ற ஒரு வீதியில வச்சுதான் வந்து இந்த ஆடைகளை வந்து கைப்பற்றி இருக்கிறோம். சந்தேக நபர் வந்து விசாரணையின் போது கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில வச்சு கொண்டுதான் இந்த ஆடைகளையும் வந்து போலீசார் வந்து கைப்பற்றி இருக்கிறார்.
அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மானிலியின் பணிப்புரையின் கீழ் கணேசமுல்ல சஞ்சீவனுடைய உடல் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வந்து பிரேத பரிசோதனைக்கு வந்து உட்படுத்தப்பட்டிருந்தது. அத்தோட உடலை பொரளை பொது மயானத்தில் அடக்கம் செய்யுமாறும் வந்து நீதவான் வந்து உத்தரவிட்டிருக்கிறார்.
இப்படியாக ganemulla sanjeewaவினுடைய கொலை சம்பவம் வந்து மக்களிடையே வந்து பெரும் பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லித்தான் சொல்ல முடியும். இப்ப வந்து பொதுமக்களுக்கே பாதுகாப்பு தேவையான ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். அப்படி இருக்க அரசு இந்த சம்பவம் தொடர்பில் என்ன மாதிரியான கருத்தை கொண்டிருக்கு, நிலைப்பாட்டை கொண்டிருக்கு, அதுல அரசினுடைய தலையீடு என்னவாக இருக்க போகுது என்ன மாதிரியாக வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில வந்து ஜனாதிபதி அனுரகு அனுரகுமார திசநாயக்க என்ன சொல்லிருக்காருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எதிர்வர காலங்கள்ல வந்து இந்த மாதிரியான பாதாள உலகத்தை வந்து முற்றிலுமே இல்லாம ஒழிக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் தாங்கள் எடுக்கிறதாக வந்து ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். இவர் எதுல வந்து இதை சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, நாடாளுமன்ற பாதுகாப்பு தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை இந்த குழுவின் முதலாவது கூட்டத்தின் போதுதான் வந்து ஆஹ் ஜனாதிபதி வந்து இப்படியான கருத்து ஒன்றை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதோட வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மக்களை பாதுகாப்பதற்காக இருக்கிற அரச திணைக்களங்கள்ல கூட இந்த சில ஆஹ் பாதாள குழுக்களோட ஊடுருவல்கள் இருக்குது என்ன மாதிரி வந்து ஜனாதிபதி தன்னுடைய கருத்துல வந்து சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த ganemulla sanjeewaவினுடைய கொலை சம்பவம் தொடர்பில் பாத்தீங்கன்னு சொன்னா, பொதுமக்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் க விஜயபா ஆனந்த விஜயபால வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து பாராளுமன்றத்துல வந்து தெரிவி தெரிவிச்சிருக்கிறார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த சம்பவத்தினூடாக தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக ஒரு பிம்பத்தை சமூகத்துல உருவாக்கியதாக உருவாக்க எதிர்கட்சிகள் வந்து முயற்சிப்பதாக வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரம் பாத்தீங்கன்னா, இதுதான் வந்து வரலாற்று முழுவதுமே வரலாறு முழுவதுமே நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு என்றதை வந்து சமூகத்துல வந்து மத்தியில வந்து கொண்டு சென்றிருக்கிறோம் என்று சொல்லியும் வந்து பாதுகாப்பு அமைச்சர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இதை விட பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த நீதிமன்ற வளாகத்துல வந்து ஏற்பட்ட அதாவது இந்த கொலை சம்பவம் வந்து இது முதல் தடவை அல்ல என்று சொல்லியும் ஒரு புதிய தகவல் ஒன்றை வந்து இந்த பாதுகாப்பு அமைச்சர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக இருக்கக்கூடிய அந்த சந்தேக நபரான பெண்ணையும் அந்த வாகன ஒரு வாகனம் வாகனம் தொடர்பான வாகனத்தின் உ-, உரிமையாளர்கள் எல்லாரையுமே வந்து விசாரணைகள் மேற்கொள்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியும் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வார்த்தை ஒன்றை வந்து சொல்லியிருக்கிறார். என்னன்னா, பாதாள குழுக்களில் சில அரசின் பாதாள குழுக்கள் சில அரசு நிறுவனங்களின் ஒத்துழைப்பிற்கு கிடைக்க பெறுகின்றமையும் தெளிவாகி இருக்குன்னு சொல்லியும் ஒரு வார்த்தை என்று சொல்லியிருக்கிறார். இதை வந்து ஜனாதிபதியும் வந்து சொல்லியிருக்கின்றார். இப்ப அரச சில அரச நிறுவனங்கள் என்ற ஒத்துழைப்பு கீழே தான் வந்து பாதாள உலகங்கள் வந்து செயற்படுது என்ற மாதிரியான ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்கின்றார்.
இந்த ganemulla sanjeewaவினோட கொலை ஒரு பக்கம் இருக்க, அதை செஞ்ச இந்த குற்றவாளியினுடைய புகைப்படங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து அதிகமாக பகிர்ந்து அதை வந்து ஒரு அவரை வந்து ஸ்ரீலங்கா அண்ட் க்ரஷ்ன்ற மாதிரி நிறைய கொமெண்ட்ஸ் வந்து அந்த அவர்கிட்ட புகைப்படத்துக்கு கீழே இருந்ததை வந்து இதை இருந்ததை பற்றி வந்து நாடாளுமன்றத்தில் வந்து சாமர சம்பத் வந்து ஆவேசமாக தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறார். என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நிறைய ஃபோட்டோஸ் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருந்தால் யாருக்கு தான் பிடிக்காது, க்ரஷ்ஷாக இருக்கான்னு சொல்லி நிறைய பாட்டு போட்டு அவன் வீடியோவில் நிறைய ஷேர் ஆகிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக வந்து சாமர சம்பத் வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஆவேசமாக வந்து கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறார். அந்த காணொலியும் வீடியோவில் வந்து இறுதியில் இணைச்சிருக்கிறேன். தொடர்ச்சியாக வந்து வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.
කතා කරන්න. ෆොටෝ දාන්න දෙන්න එපා. ෆොටෝ දාන්න දෙන්න නැතුව පොඩ්ඩක් බලන්න කියන්න. දැක්කද අත්අඩංගුවට ගත්ත ගමන්ම අර නිකන් ලව් කරනවා වගේ මේ ෆොටෝ දාලා ඒවා වැරදි. කවුද එහෙම දාන්නේ? එච්චර අපරාධකාරයෙක් ඌ ලව් කරනවා වගේනේ ෆොටෝ වල හිටියේ. වෑන් එකේ. ඒක නිකන් වීරයෙක් කරා. එහෙම කරන්න එපා කියන්න. ඒක ගැන ඔබතුමා පරීක්ෂණයක් තියන්න.